தஞ்சை முள்ளிவாய்க்கால் அதனுடைய உழைப்பு ஒருவர் அல்ல இருவர் அல்ல. அவர்கள் போனபோது பார்த்தேன் அந்த காட்சியை சொன்னார்களே, அதே போல் அனைவரும் அதிலே ஒரு தனிப்பட்ட உந்துதலோடு ஈர்ப்பு சக்தியோடு அதை சேர்ந்தார்கள். குழந்தைகளெல்லாம் இப்பொழுது பார்த்துவிட்டு அந்த பச்சிளம் பாலகன் 13 வயது பாலகனை கொன்று விட்டார்களே என்று பேசாத குழந்தைகள் அங்கே வந்து பார்க்கின்றவர்களெல்லாம் அதை பார்த்து கண்ணீர் வடிக்காமல் போகின்ற ஒருவரையும் பார்க்க முடியாது. அதோடு இலங்கை தமிழருடைய அந்த வீரத்தை பறைசாற்றுகின்ற வகையாக அதை அங்கே வரைந்து வைக்கப்பட்டிருக்கிற ஓவியங்களும் கற்சிற்பங்களும் இங்கே காணப்படுகிறது. இதை போய் யாராவது இடிக்கிறதுக்கு தோணுமா? உங்களுடைய வீடு, அதில் நான் குடியிருக்கிறேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் கொடுத்த வீட்டிலே நான் குடியிருக்கிறேன் என்றால் அது வாடகை கொடுப்பதற்கோ ஏதோ ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இலவசமாக கூட நீங்கள் கொடுத்து என்னை இருக்க சொல்லலாம். உங்களுக்கு வேண்டுகின்ற பொழுது நீங்கள் திரும்பி எடுத்துக்கொள்ள சொல்லி கேட்கலாம் ஒழிய, நோட்டீஸ் கொடுக்கலாம் ஒழிய, அல்லது சட்டத்தை மீறி நான் அங்கே வைத்திருந்தால் நீங்கள் கோர்ட்டிலே போய் என்னை காலி பண்ண வைக்கலாம் ஒழிய, நீங்கள் ஆளை வைத்து அதை எங்களை அடித்து வெளியேற்றினால் அது குண்டாயுசம் தானே. குண்டர்கள் ஒரு வீட்டில் இருக்கிறவர்களை காலி செய்வதற்கு குண்டார்களை வைத்து கட்ட பஞ்சாயத்து மூலமாக காலி செய்வதற்கும் போலீஸை வைத்து உடைத்ததற்கும் என்ன வேறுபாடு? இதற்கு தமிழக அரசு பதில் சொல்லியாக வேண்டும். இல்லை என்றால் தமிழக மக்கள் உங்களுக்கு பதில் சொல்வார்கள்.